தனியார் பேருந்துகளின் கட்டணத்தை ஆண்டுதோறும் உயர்த்த முடிவா என பொதுமக்களின் கருத்துக்களை கேட்கிறது தமிழக அரசின் போக்குவரத்து துறை. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரம்.
வணக்கம். தனியார் பேருந்துகளின் கட்டணத்தை ஆண்டுதோறும் உயர்த்துவது தொடர்பாக தமிழக அரசின் போக்குவரத்து துறை பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டுகிறது. தனியார் பேருந்து உரிமையாளர்கள் மூலம் தொடரப்பட்ட வழக்கில் பேருந்து கட்டண உயர்வு குறித்து குழு அமைத்து விரிவான அறிக்கை சமர்ப்பிக்க உயர்நீதிமன்றம் கடந்த ஜனவரி மாதம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. போக்குவரத்து ஆணையர் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள நிபுணர் குழுவிடம் ஆண்டுதோறும் கட்டண உயர்வு வழங்கி தனியார் பேருந்து உரிமையாளர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். குறிப்பாக டீசல் மற்றும் உதிரி பாகங்கள் ஆகியவற்றின் விலை உயர்வுக்கு ஏற்ப ஒவ்வொரு ஆண்டும் கட்டண உயர்வு வழங்கிட வேண்டும் என தனியார் பேருந்து உரிமையாளர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் கட்டண உயர்வு தொடர்பாக கோரிக்கை பரிசீலனை தொடர்பாகவும் பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டறிய முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. கட்டண உயர்வு குறித்து தமிழகத்தில் உள்ள அனைத்து நுகர்வோர் அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் கருத்துக்களை தெரிவிக்க போக்குவரத்து துறை அழைப்பு விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.